Welcome to political talkies. இன்னைக்கு நம்ம அரசியல் விமர்சனத்தில் சீமான் ஒரு சிறுகுறிப்பு அப்படின்ற வெப்சீரிஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். எது வெப்சீரிஸா அப்படின்னு கேட்குறீங்களா? பின்ன சீமான் சொல்கிற பொய்யெல்லாம் ஒரு படத்தில் அடக்க முடியுமா? ஆனால் ஒன்று, தமிழ்நாடு அரசியல் வரலாற்றுலேயே சீமான் மாதிரி ஒரு அரசியல்வாதியை யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. அவ்வளோ பெரிய ஹீரோவா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதான் கிடையாது. இந்த சீரியஸில் தலையில் விக்கும் மூக்கு மேலே சிவப்பு கலர் பஞ்சும் இல்லாமல் அக்மார்க் ஒரு ஜோக்கர் ரோல் தான் சீமான் பண்ணியிருக்காரு. முதல்ல சீமானை ஸ்க்ரீனில் பார்க்குறவங்களுக்கு, அதாவது இந்த ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சீமான் சொல்கிறது மட்டும்தான் சரி அப்படின்னு நினைப்பாங்க. அப்புறம் சீமான் கிட்ட ஏதோ தப்பாக இருக்கே அப்படின்னு நினைப்பாங்க. அப்புறம் இல்லை இல்லை இவரும் கொஞ்சம் உண்மையில் பொய் கலந்து தான் பேசுகிறாரு அப்படின்னு தோணும். அப்புறம் சீமான் பொய் மட்டும்தான் பேசுகிறாரு அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் கடைசியாக தான் சீமான் ஒரு மனநோயாளி அப்படின்னு தெரிய வரும். சீமானோட கேரக்டர் ஆர்க்கே இப்படி இருக்கு, நல்லா வடிவமைச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி சமீப காலத்தில் சங்கினா நண்பன் அப்படிங்கிற டைலாக்லாம் சொல்லும்போது பாஜகக்காரன் பக்கம் இருந்து நல்லாவே கைத்தட்டல் சத்தமும் கேட்க முடிஞ்சுது. இப்போ எல்லாம் கடந்து அடுத்த லெவலுக்கு போயிட்டாரு. அப்படி குறிப்பிட்டு சொல்லும்படியான சீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டூப் போடாமல் பனைமரத்தில் ஏறி கல் இறக்குனது, அப்புறம் ஆடு மாடு மாநாடு நடத்தினது, அப்புறம் இப்போ மரங்கள் மாநாடு நடத்த போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறது, அப்புறம் தண்ணிக்கும் மாநாடு நடத்துவேன் அப்படின்னு சொன்னது, இது எல்லாமே ரொம்ப பெரிய சீனாக பார்க்கப்பட்டுச்சு. இதை பார்க்குறவங்கெல்லாம் சீமான் அடித்த அதே சரக்கு எனக்கும் வேணும் அப்படின்னு கேட்டு ஒயின் ஷாப்பில் சண்டையெல்லாம் போட்டுட்டு இருக்காங்களாம். அந்த அளவுக்கு இது பயங்கரமான ஒரு சீனாக அமைஞ்சிச்சு. நல்ல ரீச்சும் கிடைச்சிது. கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா எதுக்கும் இனிமே சீமான் மைக்கை பிடிச்சி பேசுறதுக்கு முன்னாடி இந்த போலீஸ்லாம் குடிச்சிருக்கியா அப்படின்றதுக்கு வாயில ஒரு பைப்பை வச்சு செக் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு செக்கப்பை பண்ணிட்டு அதுக்கப்புறம் மைக் முன்னாடி ஒரு பேச வைக்கிறது நல்லது அப்படின்ற ஒரு பெரிய டைலாக்கோட இந்த ஃபர்ஸ்ட் சீசன் வந்து முடிஞ்சிருக்கு. அடுத்த சீசனு படப்பிடிப்பில் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. கூடி சீக்கிரமே வெளியே வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். பார்ப்போம். ஃபர்ஸ்ட் சீசன் மாதிரியே சீமான் சிறுகுறிப்பு செகண்ட் சீசனும் ஹிட் ஆகுமா இல்லை மார்டின் ஆகுமா அப்படின்னு. அது என்ன ஹிட்டு மார்டின் அப்படின்றீங்களா? ரெண்டுமே கொசுவர்த்தி அப்படிங்கிறதால சொன்னேன். இதெல்லாம் ஒரு காமெடியா அப்படின்னு கேட்காதீங்க. இதை விட கேவலமான காமெடியெல்லாம் பண்ணிட்டு அவரே சிரிச்சுப்பாரு. அதுதான் சீமானு. அவரை யாராச்சும் கேள்வி கேட்டீங்களா? அதனால தான் நாங்களும் இனிமேல் எஃபர்ட் எடுத்துலாம் சொல்ல மாட்டோம் சீமானுக்கு. எங்களாலையும் இவ்வளோ தான் முடியும்.